வணக்கம். உங்களை வரவேற்பது தமிழ் வானொலி. நான் உங்கள் தோழி. இன்னைக்கு நாம பார்க்க போற கதை சம்பந்தியின் கலகம். வாங்க கதைய ஆரம்பிக்கலாம். ராஜரத்னம் வடிவுக்கரசி இவங்களுக்கு ஒரே ஒரு பையன், பேரு வசந்த். ராஜரத்னம் தாலுகா ஆபீஸ்ல வேலை பாக்குறாரு. கணவரோட வருமானத்தை வச்சுக்கிட்டு சிக்கனமா குடும்பத்தை நடத்துனா வடிவுக்கரசி அழகான அமைதியான நிம்மதியான வாழ்க்கைய வாழ்ந்தாங்க. காலங்கள் ஓடின. வசந்த் எட்டாவது படிச்சுக்கிட்டு இருந்தான். வடிவுக்கரசியோட சாமர்த்தியத்தால பத்து லட்சம் ரூபா பணம் சேமிப்பா இருந்தது. மகன் வசந்தோட கல்லூரி செலவுக்கு தேவைப்படும்னு ராஜரத்னமும் வடிவுக்கரசியும் நினைச்சாங்க. ஆனா அதுக்கு இன்னும் காலம் இருக்கு. அதனால இப்போ கையில இருக்கிற பணத்தை வச்சு ஒரு இடத்த வாங்கலாம்னு முடிவெடுத்தாங்க. அது சிட்டிக்கு வெளியில இருந்த ஊர் அப்படின்றதால பிளாட்டு விலை அவ்வளவு அதிகமா இல்ல. நகரத்தை ஒப்பிடும் பொழுது கொஞ்சம் குறைவாத்தான் இருந்தது. அதனால கையில இருக்கிற பணத்தை வச்சு ஒரு இடத்த வாங்குனாங்க. என்னதான் கவர்மெண்ட் ஆபீஸ்ல வேலை பார்த்தாலும் அவங்க வாடகை வீட்ல தான் குடியிருந்தாங்க. அதனால வடிவுக்கரசிக்கு சொந்தமா வீடு கட்டணும்ன்ற ஆசை நாளுக்கு நாள் அதிகமாச்சு. அவளோட விருப்பத்தை கணவன் ராஜரத்னத்துக்கிட்ட சொன்னான். நீ சொல்றதெல்லாம் சரிதான், ஆனா வீடு கட்ட நிறைய செலவாகுமே, நம்ம கிட்ட அவ்வளவு காசு இல்லையே. நீங்க கவர்மெண்ட் ஆபீஸ்ல வேலை பாக்குறீங்க, உங்களுக்கு தயங்காம பேங்க்ல லோன் தருவாங்க. பத்தலைனா என் நகையை தரேன், எல்லாத்தையும் வச்சு வீட்டை கட்டிரலாம் அப்படின்னு வடிவுக்கரசி சொன்னதும் ராஜரத்னம் யோசிச்சாரு. அப்புறம் சரின்னாரு. லோன் வாங்குனாங்க. வடிவுக்கரசியோட நகைய அடகு வச்சாங்க. வீட்டை கட்ட ஆரம்பிச்சாங்க. வீட்டு பிளான இன்ஜினியர் கொண்டு வந்து காட்டுனாரு. அத பார்த்ததும் வடிவுக்கரசி சொன்னா, இவ்வளவு பெருசா கட்ட வேண்டாம், சின்னதா ஒரு hall, bedroom, kitchen, attach bathroom வச்சு கட்டுனா போதும் அப்படின்னு வடிவுக்கரசி சொன்னதும் ராஜரத்னம் கேட்டாரு, ஏன் வடிவு, கட்டும் போதே பெருசா கட்டிரலாமே? இல்லைங்க வேண்டாம், லோன் காசுக்குள்ள முடிக்கணும். அது மட்டும் இல்ல, நான் இன்னொரு யோசனை வச்சிருக்கேன். என்ன யோசனை? மாடியில ஓலை கீத்து போற்றணும். சாயந்தர நேரத்துல இங்க இருக்கிற பிள்ளைகளுக்கு மாடியில டியூஷன் எடுக்கலாம்னு இருக்கேன். வீட்டை சுத்தி காய்கறி தோட்டம் போடலாம்னு இருக்கேன். காய்கறி, டியூஷன் இப்படி நானும் சம்பாதிச்சா சீக்கிரம் லோனை அடைச்சிடலாம். நானும் படிச்சுட்டு சும்மாதானே இருக்கேன் அப்படின்னு வடிவுக்கரசி சொன்னதும் ராஜரத்னம் வடிவுக்கரசிய பெருமையா பார்த்தாரு. வடிவுக்கரசி சொன்னபடி வீட்டை கட்டி முடிச்சாங்க. கிரகப்பிரவேசத்தை எளிமையா நடத்துனாங்க. ஆண்டுகள் பல ஓடின.
வடிவுக்கரசியோட யோசனைப்படி காய்கறியிலையும் டியூஷன்லையும் நல்ல வருமானம் வந்தது. அவளோட வருமானம் வீட்டு லோனுக்கு சரியா இருந்தது. எப்பவும் போல ராஜரத்னத்தோட வருமானத்தை குடும்ப செலவு போக சேர்த்து வைக்க ஆரம்பிச்சா. வடிவுக்கரசியோட சாமர்த்தியத்தை நினைச்சு ராஜரத்னம் பெருமைப்படாத நாளே இல்ல. அதனால அன்னையில இருந்து வடிவுக்கரசிய கேட்காம ராஜரத்னம் எந்த ஒரு முடிவையும் எடுக்கறதில்ல. வசந்த் பன்னெண்டாம் வகுப்புல நல்ல மார்க் எடுத்தான். மெரிட்ல இன்ஜினியரிங் சீட்டு கிடைச்சது. நல்லா படிச்சு முடிச்சான். படிச்சு முடிச்சதும் ஒரு பிரபல தனியார் ஐடி நிறுவனத்துல நல்ல சம்பளத்துல வேலை கிடைச்சது. மாதங்கள் பல ஓடின. வீட்டு லோன் முடிஞ்சது. கடன் இல்லாத நிம்மதியான வாழ்க்கைய வாழ்ந்தாங்க. இருந்தாலும் காய்கறி பிசினஸையும் டியூஷனையும் வடிவுக்கரசி நிறுத்தல. அப்புறம் வசந்துக்கு வரன் தேட ஆரம்பிச்சாங்க ராஜரத்னமும் வடிவுக்கரசியும். தூரத்து சொந்தம் மூலம் ஒரு வரன் வந்தது. பொண்ணு பேரு மல்லிகா. பிஎஸ்சி படிச்சிருக்கா. ஒரே பொண்ணு. மல்லிகாவோட அப்பா பேரு வாசுதேவன், அம்மா பேரு சுந்தரி. வாசுதேவன் சொந்தமா மெக்கானிக்கல் ஸ்பேர் பார்ட்ஸ் தயாரிக்கிற கம்பெனி ஒண்ணு வச்சிருக்காரு. பெண் பார்க்கும் படலம் நடந்தது. மல்லிகாவ வசந்துக்கும் வசந்த மல்லிகாவுக்கும் பிடிச்சு போச்சு. அப்புறம் சீர்வரிசை பத்தி பேச ஆரம்பிச்சாங்க. சுந்தரி கேட்டா, நான் வெளிப்படையா நேரடியா என் மனசுல உள்ளத சொல்லட்டுமா அப்படின்னு சுந்தரி கேட்டதும் எல்லாரும் ஒருத்தர ஒருத்தர் பாத்துக்கிட்டாங்க. அப்புறம் வடிவுக்கரசி சொன்னா, சொல்லுங்க, எந்த ஒளிவு மறைவும் நமக்குள்ள வேண்டாம், அதுதான் எல்லாருக்கும் நல்லது. ஆமாங்க, எனக்கும் இந்த ஒளிவு மறைவெல்லாம் பிடிக்காது. அதனால நான் என் மனசுல உள்ள எண்ணத்தை வெளிப்படையா சொல்றேன். எனக்கு இந்த வரதட்சணை குடுக்கறதுல உடன்பாடு இல்ல. அதுக்காக எங்க பொண்ண நாங்க வெறும் கையோட அனுப்ப மாட்டோம் அப்படின்னு சுந்தரி சொன்னதும் யாருக்கும் ஒன்னும் புரியல. ஒரு குழப்பமான மனநிலையில இருந்தாங்க. சுந்தரி சிரிச்சுக்கிட்டே சொன்னா, என்ன குழப்பமா இருக்கா? நான் தெளிவாவே சொல்றேன். இப்போ நாங்க நூறு பவன் நகை போடுறோம்னு வைங்க. அது எல்லாத்தையும் எங்க பொண்ணு போட்டுக்கிட்டேவா இருக்க போறா? பேங்க் லாக்கர்ல தான் இருக்க போகுது. அதுக்கு பதிலா கொஞ்சமா நகை போட்டுட்டு மீதி பணத்துல ஒரு இடம் வாங்கி கொடுத்துடலாம்னு நினைக்கிறோம். அதே மாதிரி கல்யாணத்தை ஆடம்பரமா செஞ்சு சாப்பாடெல்லாம் வீணா போறதுல எனக்கு உடன்பாடு இல்ல. அதனால எளிமையா கோவில்ல கல்யாணத்தை வச்சுக்கலாம். நெருங்கின சொந்தத்துக்கு மட்டும் சொன்னா போதும். கல்யாண செலவுக்காக சேர்த்து வச்ச பணத்தை பொண்ணு மாப்பிள்ளை பேர்ல பேங்க்ல போட்டுறலாம், அவங்க எதிர்காலத்துக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு சுந்தரி சொன்னதும் வடிவுக்கரசிக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு. தன்ன மாதிரியே எதிர்காலத்தை நோக்கி திட்டமிடுற ஒரு சம்மந்தி கிடைச்சத நினைச்சு வடிவுக்கரசி பெருமைப்பட்டா. ஆனா ஒரு செயலை வச்சு அவங்க எப்படிப்பட்டவங்க அப்படின்னு முடிவெடுக்க கூடாது. சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் நாளைக்கு யார வேணும்னாலும் எப்படி வேணும்னாலும் மாத்தும் அப்படின்ற உண்மைய வடிவுக்கரசி உணரல. அதனால சுந்தரியோட சாமர்த்தியமான பேச்சுல மயங்கி கல்யாணத்துக்கு சம்மதம் சொன்னான். வடிவுக்கரசியோட பேச்சுக்கு எதிர் பேச்சு பேசாதவரு ராஜரத்னம். அதனால அவரும் சம்மதிச்சாரு. ஏற்கனவே மல்லிகாவுக்கும் வசந்துக்கும் ஒருத்தர ஒருத்தர் பிடிச்சு போச்சு. அப்புறம் என்ன, சுபயோகம் கூடிய சுபதினத்துல கோவில்ல எளிமையா வசந்த் மல்லிகா திருமணம் நடந்தது. சுந்தரி சொன்னபடி வசந்தோட ஆபீஸுக்கு பக்கத்துல வசந்த் மல்லிகா பேர்ல ஒரு இடத்த வாங்கி கொடுத்தாங்க. அடுத்து அவங்க பேர்ல பேங்க்ல பணத்தை டெபாசிட் பண்ணாங்க. ஆண்டுகள் பல ஓடின. சம்மந்தி சுந்தரியோட சாயம் வெளுக்க ஆரம்பிச்சது. அடிக்கடி ஊர்ல விசேஷம், சொந்தக்காரங்க வீட்டு கல்யாணம், உடம்பு சரியில்லை, குலதெய்வ கோவில் வழிபாடு, இப்படி ஏதாவது ஒரு காரணம் சொல்லி வசந்த் மல்லிகாவ அவங்க வீட்டுக்கு கூப்பிட்டுக்கிட்டே இருந்தா. வசந்தும் மல்லிகாவும் அடிக்கடி சுந்தரி வீட்டுக்கு போயிட்டு வர ஆரம்பிச்சாங்க. ஆரம்பத்துல இத ராஜரத்னமும் வடிவுக்கரசியும் பெருசா எடுத்துக்கல. ஆனா போக போக வசந்த் மல்லிகாவோட நடவடிக்கையில மாற்றங்கள் தெரிய ஆரம்பிச்சது. சுந்தரி கூப்பிடலைனாலும் இவங்களாவே அங்க போக ஆரம்பிச்சாங்க. ஒரு நாள் வசந்த் ஆபீஸ்ல ஃபேமிலி டூரு ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. ஆபீஸ்ல இருந்து வீட்டுக்கு வந்த வசந்த் எல்லாரையும் கூப்பிட்டு விஷயத்த சொன்னான். அப்பா, எங்க ஆபீஸ்ல ஃபேமிலி டூர் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அப்படியா? ஆனா எனக்கு லீவு இல்லையேப்பா, ரிட்டையர் வேற ஆக போறேன். அதனால இப்போ லீவ் எடுத்தா நல்லா இருக்காதே. தெரியும்பா, நீங்க இப்படித்தான் சொல்வீங்கன்னு. அதனாலதான் நான் வேற பிளான் பண்ணிட்டேன். என்ன பிளான்பா? நீயும் டூர் போக வேண்டாம்னு முடிவு பண்ணிட்டியா? நோ நோ, நாங்க ஏன் போகாம இருக்கணும்? அப்போ அம்மா மல்லிகாவை கூட்டிட்டு நீ போயிட்டு வரியா? அதுவும் நல்ல யோசனை தான். நோப்பா, அம்மா நீங்க இல்லாம வரமாட்டாங்க அப்படின்னு அம்மா வடிவுக்கரசிய பாத்துக்கிட்டே சொன்னா வசந்த். ஆமாங்க, வசந்த் சொல்றது சரிதான். நீங்க வராம நான் எப்படி போறது? நாங்க டூர் போயிட்டு திரும்பி வர வரைக்கும் நீங்க சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுவீங்க அப்படின்னு ராஜரத்னத்தை பார்த்து வடிவுக்கரசி சொன்னதும் ராஜரத்னம் வசந்த பார்த்து கேட்டாரு. என்ன வசந்த், உங்க அம்மா இப்படி சொல்றா? அப்போ நீயும் மல்லிகாவும் போயிட்டு வாங்களேன். சரிப்பா, ஆனா உங்க ரெண்டு பேருக்கும் சேர்த்து என் கம்பெனில டிக்கெட் எடுத்துட்டாங்க. அப்படியா? இப்போ என்ன பண்றது? நான் வேணா எங்க ஆபீஸ்ல லீவு கேட்டு பாக்கறேன். வேண்டாம்ப்பா, உங்களுக்கு எதுக்கு வீண் சிரமம்? உங்க டிக்கெட்ல மல்லிகாவோட அப்பா அம்மாவை கூட்டிட்டு போயிட்டு வரோம். நான் ஏற்கனவே அவங்க கிட்ட பேசிட்டேன், அவங்களும் சரின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வசந்த் சர்வ சாதாரணமா உள்ள போனான். அவனையே இமைக்காம பாத்துக்கிட்டு இருந்தாங்க ராஜரத்னமும் வடிவுக்கரசியும். அப்புறம் ரெண்டு பேரும் ஒருத்தர ஒருத்தர் பாத்துக்கிட்டாங்க. இப்படி நாளாக நாளாக வசந்தோட நடவடிக்கையில நிறைய மாற்றங்கள் தெரிய ஆரம்பிச்சுது. அவன் கொஞ்சம் கொஞ்சமா மல்லிகாவோட பிறந்த வீட்டின் ஒரு ஆளாவே மாறி போயிருந்தான். இப்பெல்லாம் அவங்க அதிகமா சுந்தரி வீட்ல தான் இருந்தாங்க. இதனால வடிவுக்கரசியும் ராஜரத்னமும் வருத்தப்பட்டாங்க. இப்ப கூட வசந்தும் மல்லிகாவும் சுந்தரி வீட்டுக்கு தான் போயிருக்காங்க. லீவு நாட்கள்ல கூட வசந்த் இங்க இருக்கிறதில்ல. அப்பா அம்மா கூட நேரத்தை செலவிடுறது கிடையாது. இதெல்லாம் நினைச்சு ராஜரத்னம் தீவிர யோசனையில ஈடுபட்டு இருந்தாரு. எதிர்காலத்தை பத்தி சிந்திக்க ஆரம்பிச்சாரு. நாளைக்கு நம்ம காலத்துக்கு அப்புறம் வடிவோட நிலைமை, இல்ல அவ காலத்துக்கு அப்புறம் நம்மளோட நிலைமை, இவங்கள நம்ப கூடாது அப்படின்னு முடிவெடுத்து யாருக்கும் தெரியாம நேரே வக்கீல் சிதம்பரம் வீட்டுக்கு போனாரு. உயில் எழுதினாரு. வீடு எங்கள் காலத்திற்கு பிறகு எங்கள் மகன் மூலம் பிறக்கும் பேரப்பிள்ளைகளுக்கு சேரும். என் மகனும் மருமகளும் இந்த வீட்டை அனுபவிக்கலாமே தவிர விற்கவோ அடகு வைக்கவோ உரிமை இல்லை அப்படின்னு எழுதி வச்சாரு. அன்னைக்கு சாயந்தரம் சுந்தரி வீட்ல இருந்து வசந்தும் மல்லிகாவும் வந்தாங்க. ராத்திரி எல்லாரும் ஒன்னா உட்கார்ந்து சாப்பிட்டாங்க. அப்போ வசந்த் பேச ஆரம்பிச்சான். அப்பா, இந்த பக்கம் வீடு இடம் எல்லாம் என்ன ரேட்டு? ஏன்பா ஏதாவது இடம் வாங்க போறியா? இல்லப்பா, சும்மா கேட்டேன். சொல்லுங்க, எவ்வளவு ரேட்டு? நாம இந்த இடத்த வாங்குனதை விட இப்போ மூணு மடங்கு விலை அதிகம். அப்படியா? அப்போ அத்தை சொன்ன ஐடியா படி பண்ணிரலாமே அப்படின்னு வசந்த் சொன்னதும் ராஜரத்னமும் வடிவுக்கரசியும் ஒருத்தர ஒருத்தர் பாத்துக்கிட்டாங்க. அப்புறம் வடிவுக்கரசி கேட்டா, அத்தை சொன்ன ஐடியாவா? என்ன ஐடியா? ஆமாமா, இன்னைக்கு அத்தை வீட்ல பேசிட்டு இருக்கும் போது அத்தை கேட்டாங்க அப்படின்னு சுந்தரி வீட்ல நடந்தத சொல்ல ஆரம்பிச்சான் வசந்த். மாப்பிள, உங்க ஆபீஸ் எப்படி? எப்படின்னா புரியலையா அத்தை? இல்ல மாப்பிள, இப்போ ஐடி கம்பெனில நிறைய பேரை வேலைய விட்டு தூக்குறாங்களாம், அதனாலதான் கேட்டேன். ஐயோ அத்தை, நீங்க பயப்படவே வேண்டாம், என் வேலையெல்லாம் என்னைக்குமே நிரந்தரம்தான். ஓகே மாப்பிள, அப்படி ஏதாவது பிரச்சனைனா நீங்க கவலைப்படாதீங்க, நம்ம கம்பெனிக்கு வந்துருங்க. நீங்களும் மல்லிகாவும் சேர்ந்து நம்ம கம்பெனிய பாத்துக்கிட்டா அதை விட எங்களுக்கு வேற என்ன சந்தோஷம் இருக்க போகுது? கண்டிப்பா அத்தை, நாங்களும் அத பத்தி பலதரம் பேசியிருக்கோம். இருந்தாலும் எங்க வீட்ல இருந்து உங்க ஆபீஸு ரொம்ப தூரம், அதுதான் யோசிக்கிறோம். இதுல என்ன மாப்பிள இருக்கு, இங்க நம்ம வீட்ல வந்து தங்கிருங்க.
நாங்க தங்கிருவோம். ஆனா என் அப்பா அம்மா அவங்களும் இங்க தாராளமா தங்கலாம். நாங்க ஒன்னும் சொல்ல போறதில்ல. இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு மாதிரியா இருக்கும்னா நான் வேணா ஒரு யோசனை சொல்லட்டுமா? சொல்லுங்க அத்தை. உங்க ஆபீஸுக்கு பக்கத்துல நாங்க உங்களுக்கு சீரா கொடுத்த ஒரு இடம் இருக்குல்ல, அதுல ஏன் நீங்க ஒரு வீடு கட்டக்கூடாது? கட்டலாம் அத்தை, ஆனா அவ்வளவு பணத்துக்கு எங்க போறது? அங்க அவுட்டர்ல இருக்கிற உங்க வீட்டை வித்துருங்க. அந்த பணத்தை வச்சு இங்க வீடு கட்டுங்க. நீங்க, மல்லிகா, உங்க அப்பா அம்மா எல்லாரும் ஒன்னா இங்க இருக்கலாம். எங்களுக்கும் வரப்போக பக்கம். நீங்களும் அடிக்கடி இங்க வரலாம். நம்ம கம்பெனிய நீங்க பாத்துக்கவும் வசதியா இருக்கும். நல்ல யோசனை அத்தை. இருந்தாலும் அப்பா அம்மா கிட்ட ஒரு வார்த்தை பேசிட்டு சொல்றேன். தாராளமா மாப்பிள்ள, எனக்கு தோணுனத சொன்னேன். எத்தனை நாளைக்கு ஒருத்தர்கிட்ட கை நீட்டி சம்பளம் வாங்கிட்டே இருப்பீங்க? நாலு பேருக்கு நீங்க சம்பளம் கொடுக்க வேண்டாமா? எங்களுக்கும் உங்களை விட்டா யாரு இருக்கா? அதனால நம்ம கம்பெனிக்கு முதலாளி ஆயிடுங்க. நீங்க வேலை பார்க்காம எல்லாரையும் வேலை வாங்குங்க அப்படின்னு சுந்தரி சொல்ல சொல்ல வசந்தோட மனசுல ஆசை அதிகமாச்சு. அப்புறம் சொன்னான், கண்டிப்பா அத்தை, உங்க விருப்பப்படி கண்டிப்பா நடக்கும். நான் சொன்னா அப்பா அம்மா தட்ட மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு மல்லிகாவை கூட்டிக்கிட்டு வீட்டுக்கு வந்தான் வசந்த். இதுதான் சுந்தரி வீட்ல நடந்தது. இத அப்பா அம்மா கிட்ட சொல்லி முடிச்சான் வசந்த். ராஜரத்னத்துக்கும் வடிவுக்கரசிக்கும் புரிஞ்சு போச்சு இது பிரித்தாளும் சூழ்ச்சின்னு. அதனால ராஜரத்னம் கோவமா கேட்டாரு, வசந்த், உன் மாமியார் தான் சொல்றாங்கன்னா உனக்கு கொஞ்சம் கூட அறிவில்லையா? அப்பா. என்ன அப்பா, கொஞ்சமாவது மூளைய யூஸ் பண்ணு. இப்போ நீ வேலை பார்க்கற கம்பெனில என்ன குறைச்சல்? நல்ல வேலை, நல்ல சம்பளம், நல்ல மதிப்பும் மரியாதையும் கொடுக்கறாங்க. போக போக நல்ல பொசிஷனுக்கு போகலாம், சுயமா நிக்கலாம். அதை விட்டுட்டு மாமனார் கம்பெனிய பாத்துக்கிட்டு அவங்களுக்கு அடிமையா இருக்கேன்னு சொல்ற அப்படின்னு ராஜரத்னம் சொன்னதும் மல்லிகாவோட கண்கள்ல கோபக்கனல் தெரிஞ்சுது. மாமா, வார்த்தைய பார்த்து பேசுங்க. என்ன அடிமை அது இதுன்னு பேசுறீங்க? எங்க அப்பா அம்மா இவர சொந்த மகனா நினைக்கிறாங்க அப்படின்னு மல்லிகா சொன்னதும் வடிவுக்கரசி சொன்னா, அப்படி நடிச்சு நடிச்சுதானே எங்க பிள்ளைய எங்க கிட்ட இருந்து பிரிச்சுட்டீங்க. அத்தை. என்ன அத்தை, கல்யாணத்துக்கு முன்னாடி இவன் எப்படி இருந்தான்னு கேளு, இப்போ எப்படி இருக்கான்னு கேளு. சரி, நீயும் ஒரே பொண்ணு, அதனால நீங்க அங்க போயிட்டு வந்தா உங்க அப்பா அம்மாவுக்கும் ஆறுதலா இருக்கும்னு நினைச்சு நாங்க பெருந்தன்மையா இருந்தோம். ஆனா கொஞ்சம் கொஞ்சமா எங்க பையனை எங்க கிட்ட இருந்து பிரிச்சுட்டீங்க. அம்மா, யார் இப்போ பிரிச்சது? நான் இங்கதானே இருக்கேன், வீட்டோட மாப்பிள்ளையாவா போயிட்டேன் அப்படின்னு வசந்த் கேட்டதும் ராஜரத்னம் ஆத்திரத்தோட சொன்னாரு. முட்டாள், இப்போ நீ சொன்னதுக்கு பேர் என்ன? உன் மாமனார் வீடு சீரா கொடுத்த இடத்துல வீடு கட்ட போற, அவங்க கம்பெனிய பாத்துக்க போற, அப்போ அதுக்கு பேர் என்ன? வீட்டோட மாப்பிள்ளை இல்லையா?
அப்பா, கத்தாத வசந்த், கொஞ்சம் மூளைய யூஸ் பண்ணு. எல்லார் சொல்றதையும் கேட்கலாம், ஆனா எது நல்லது எது கெட்டதுன்னு நாம தான் முடிவு பண்ணணும். நான் முடிவு பண்ணிட்டேன்பா. நான் முதலாளி ஆகுறது உங்களுக்கு பிடிக்கல. உங்கள மாதிரி கடைசி வரைக்கும் நான் இன்னொருத்தர்கிட்ட கைகட்டி வேலை பார்த்து சம்பளம் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு வசந்த் சொன்னதும் வடிவுக்கரசி சொன்னா. புரியாம பேசாத வசந்த், அப்பா எது சொன்னாலும் உன் நல்லதுக்கு தான் சொல்வாரு அப்படின்னு வடிவுக்கரசி சொன்னதும் மல்லிகா சொன்னா. எது நல்லது, எங்க அப்பா அம்மாவை பத்தி தப்பு தப்பா பேசுறதா அப்படின்னு மல்லிகா பேச ஆரம்பிச்சதும் ராஜரத்னம் சொன்னாரு. அம்மாடி மல்லிகா, உங்க அப்பா அம்மாவை பத்தி யாரும் தப்பா பேசல. இவ்வளவு தூரத்துக்கு பிரச்சனை வந்த பிறகு இனி மறைச்சு பேசி பிரயோஜனம் இல்ல. அதனால நான் வெளிப்படையா சொல்லிடுறேன். கொஞ்ச நாளா உங்க நடவடிக்கை எங்களுக்கு பிடிக்கல. உங்க அம்மா உங்களை எங்க கிட்ட இருந்து பிரிக்கிறதுக்கான எல்லா கலக வேலையும் பார்க்க ஆரம்பிச்சாங்க. அடிக்கடி உப்புச்சப்பு இல்லாத காரணம் சொல்லி உங்களை அங்க வர சொன்னாங்க. பேசி பேசி உங்க மனச மாத்துனாங்க. முன்னாடி எல்லாம் நாங்க வரலைனா வசந்த் எங்கேயும் போக மாட்டான். ஆனா இன்னைக்கு நாங்க இல்லாம டூர் போயிட்டு வந்தான். அதுக்கு காரணம் நீயும் உங்க அம்மாவும் அவனை நல்லா மூளை செலவை செஞ்சு அவன் மனச மாத்திட்டீங்க. உங்களுக்காக நான் அதை செய்யறேன், உங்களுக்காக நான் இதை செய்யறேன்னு என்னவோ நாங்க ஒண்ணுமே செய்யாத மாதிரியும் எல்லாமே நீங்களே செஞ்ச மாதிரியும் அவன் மனசுல ஒரு எண்ணத்தை உண்டாக்கிட்டீங்க அப்படின்னு ராஜரத்னம் சொன்னதும் மல்லிகா கோபமா வசந்த பார்த்து சொன்னா. பாத்தீங்களா எப்படி பேசுறாங்கன்னு? நானும் என் அம்மாவும் கலகக்காரங்க, இவங்க ரொம்ப நல்லவங்க அப்படின்னு மல்லிகா சொன்னதும் வசந்த் ராஜரத்னத்தை பார்த்து கேட்டான். அப்பா என்னப்பா இது, நீங்க இப்படி பேசலாமா? வேற எப்படிப்பா பேசுறது? அந்த காலத்துல எல்லாம் ஒரு பொண்ண புகுந்த வீட்டுக்கு அனுப்புனா என்ன சொல்லி அனுப்புவாங்க தெரியுமா? புருஷன் மனசு நோகாம நடந்துக்க, மாமனார் மாமியார அப்பா அம்மா மாதிரி நினைச்சுக்கோ, அவங்க ஏதாவது கோபத்துல சொன்னா கூட நீ பெருசா எடுத்துக்காத, உன்னால நல்லது நடக்காட்டியும் பரவாயில்ல, கெட்டது நடக்க கூடாது, அந்த குடும்பத்தை பிரிக்காம பாத்துக்க வேண்டியது ஓம் பொறுப்பு அப்படின்னு சொல்லி அனுப்புவாங்க. ஆனா இப்போ எல்லாம் கல்யாணம் ஆகுறதுக்கு முன்னாடியே தனி குடுத்தனமா கூட்டு குடும்பமானு கேட்டு கன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் தாலியே கட்டிக்கிறாங்க. ஒருவேளை கூட்டு குடும்பமா இருந்தா கொஞ்சம் கொஞ்சமா பேசி பேசி பையனை தனி குடுத்தனம் கூட்டிட்டு போயிடுறாங்க. முன்னாடி எல்லாம் பொண்ணை பெத்தவங்க வருத்தப்பட்டாங்க, இப்போ பையனை பெத்தவங்க வருத்தப்படுறாங்க. சரி, நான் சொல்றதுக்கு கோவப்படுறியே, நான் சில கேள்விகளை கேக்குறேன், அதுக்கு பதில் சொல்லு பாப்போம். என்ன கேள்விப்பா?
ஓ ரூம்ல இருக்கிற டிவி யார் செலெக்ஷன்? அத்தையோட செலெக்ஷன். நீ ஆசைப்பட்டு கேட்டது புல்லட்டு, ஆனா இப்போ நீ ஓட்டுறது காரு. இந்த காரு வாங்குற ஐடியா யாரோடது? அத்தையோட ஐடியா. பைக்கை விட காரு விலை அதிகம்தான், நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா உனக்கு பிடிச்சது எது? புல்லட்டு தானே. உனக்கு பிடிச்சத உன்னால சுதந்திரமா செய்ய முடியல. இதத்தான் நான் அடிமை வாழ்க்கைன்னு சொன்னேன் அப்படின்னு ராஜரத்னம் சொன்னதும் மல்லிகா கோபமா வசந்த பார்த்து சொன்னான். இங்க பாருங்க, பைக்ல போறது பெருசா கார்ல போறது பெருசா? பைக்கு ஆசைப்பட்ட மாப்பிள்ளைக்கு காரு வாங்க ஐடியா கொடுத்த மாமனார் மாமியார் கெட்டவங்களா? எனக்கு சத்தியமா புரியல. சரி, அவங்க என்ன வேணாலும் நினைச்சுக்கட்டும், அத பத்தி எனக்கு கவலை இல்ல. உங்களுக்கு எங்களை பத்தி புரிஞ்சா போதும். நானும் எங்க அப்பா அம்மாவும் யாருக்கும் எதுவும் நிரூபிக்க வேண்டிய அவசியமே இல்ல. இப்போ என்ன, இந்த வீட்டை விற்கலாம்னு சொன்னதுதானே தப்பு. இந்த வீட்டை விற்கவே வேண்டாம், அவங்களே வச்சுக்கட்டும். பேருக்குத்தான் இது சொந்த வீடு, ஆனா இங்க நமக்கு எந்த உரிமையும் கிடையாது. ஊர் உலகத்துல பாருங்க, பிள்ளைகளுக்காக ஒவ்வொரு பெத்தவங்களும் என்னென்ன பண்றாங்கன்னு. அப்படி பண்ற அப்பா அம்மாவையே முதியோர் இல்லத்துல விட்டுறாங்க. ஆனா எங்க அப்பா அம்மா என்ன சொன்னாங்கன்னு ஞாபகம் இருக்குல்ல? நாம உங்க அப்பா அம்மா என் அப்பா அம்மான்னு எல்லாரும் ஒன்னா இருக்கலாம்னு சொன்னாங்க. அவங்க எங்க, இவங்க எங்க? சரி, பேசுனா இது வளர்ந்துகிட்டே போகும். நான் எங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுறேன். அவரே அந்த இடத்துல நமக்கு ஒரு வீட்டை கட்டி கொடுத்துருவாரு. நாம அங்க போயிருவோம். உங்க அப்பா அம்மாவுக்கு எங்க விருப்பமோ அங்க இருக்கட்டும் அப்படின்னு மல்லிகா சொன்னதும் ராஜரத்னம் சிரிச்சுக்கிட்டே சொன்னாரு. நான் இதை எதிர்பார்த்தேம்மா. நீங்க தாராளமா புது வீடு கட்டிக்கிட்டு போயிட்டு வாங்க. இப்படி ஒரு நிலைமை வரும்னு தான் இன்னைக்கு நான் ஒரு வேலை பார்த்துட்டு வந்திருக்கேன் அப்படின்னு ராஜரத்னம் சொன்னதும் எல்லாரும் ஒருத்தர ஒருத்தர் பாத்துக்கிட்டாங்க. ராஜரத்னம் சிரிச்சுக்கிட்டே சொன்னாரு. ஆமா வசந்த், நான் இன்னைக்கு தான் வக்கீல் மூலமா உயில் எழுதினேன். வீடு எங்கள் காலத்திற்கு பிறகு எங்கள் மகன் மூலம் பிறக்கும் பேரப்பிள்ளைகளுக்கு சேரும். என் மகனும் மருமகளும் இந்த வீட்டை அனுபவிக்கலாமே தவிர விற்கவோ அடகு வைக்கவோ உரிமை இல்லை அப்படின்னு நான் உயில் எழுதி வச்சிட்டேன். இனி நீங்க என்ன டிராமா போட்டாலும் இந்த வீட்டை நீங்க விற்க முடியாது. உன் மாமியார்கிட்ட சொல்லிரு. உன் மாமியாருக்கு நீங்க பக்கத்திலே இருக்கணும்னா அவங்களையே உங்களுக்கு ஒரு வீடு கட்டி தர சொல்லுங்க. தாராளமா அங்க போயிருங்க, நாங்க தடுக்க மாட்டோம். உன் மாமியாரோட திட்டம் என்ன தெரியுமா? முதல்ல இந்த வீட்டை விக்கணும். அவங்க வீட்டுக்கு பக்கத்துல அவங்க வாங்கி கொடுத்த இடத்துல நீங்க வீடு கட்டணும். அங்க நாம எல்லாரும் குடித்தனம் போகணும். நீ அவங்க கம்பெனிய பாத்துக்கணும். நான் ரிட்டையர் ஆகுற வரைக்கும் அங்க எல்லாரும் ஒன்னா இருக்கலாம். அதுக்கு பிறகு நான் ரிட்டையர் ஆனதும் எனக்கு பணம் வரும். ஏதாவது காரணம் சொல்லி அந்த பணத்தையும் உங்களை கேட்க சொல்லுவாங்க. நீங்களும் கேப்பீங்க.
நாங்களும் கொடுப்போம். கடைசியில பெத்த பிள்ளைய மட்டும் நம்பி இருக்கிற சூழ்நிலைக்கு நாங்க வந்துருவோம். அப்போ உன்னோட மூளைய செலவு செஞ்சு எங்களை நிர்கதியா விட்டுருவாங்க. அவங்க அவங்க மக மாப்பிள்ளையோட சந்தோஷமா இருப்பாங்க. நாங்க ஒரு ஆம்பளை பிள்ளைய பெத்து நிர்கதியா நிக்கணும். இதுதான் உன் மாமியாரோட திட்டம். இதுக்குத்தான் இவ்வளவு கலகம். எங்க சம்மந்தியோட கலகம் ஒர்க் அவுட் ஆகலைன்னு அவங்க கிட்ட தெளிவா சொல்லியிருப்பா. பிள்ளைங்க பாசம்னு ஏமாந்து போறதுக்கு நாங்க சராசரி அப்பா அம்மா கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு மனைவி வடிவுக்கரசி கைய பிடிச்சுக்கிட்டு ராஜரத்னம் உள்ள போனாரு. மல்லிகா பேய் அரைஞ்ச மாதிரி அதிர்ச்சியில உறைஞ்சு போயிட்டா. வசந்த் பேச வார்த்தை வராம சில மாதிரி நின்னா. கதை முடிவுற்றது. இந்த கதை நான் எழுதின கதை. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம தமிழ் வானொலி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த கதையில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.